ரெண்டு பேரும் உரசி தான் படுத்துட்டு இருப்போமே ஒழிய விரிசலா படுத்ததே கிடையவே கிடையாது. எப்பவுமே நல்ல வசதிக்கு வந்த பிறகு பட்டுப்புடவை தான் என்னுடைய ஒய்ஃப் கட்டுவாங்க, கட்டு வாங்கி கொடுப்பேன். ஆஸ்பத்திரி அழைச்சின்னு போனதுமே அவங்க ட்ரெஸ்ஸை மாத்தினாங்க. என்னுடைய குல பிரகாரம் 2 தாலி, இந்தண்டை வந்து ஒரு முத்து பவளம் இருக்கும். அது இல்லாம இன்னும் சில காசுகள். அவளுக்கு கொஞ்சம் நகையில ஆசை, நிறைய போட்டிருப்பாங்க. ஒரு தாலி கொத்துக்குள்ள நிறைய இருக்கும். அந்த உள்ள ஆஸ்பத்திரிக்குள்ள ஐசியூல அழைச்சின்னு போற போது அவ கைட்டி இந்தாங்கன்னு எங்க கையில கும்பிட்டுட்டு உள்ள போனான். பெட்டுக்கு போனான். அப்பொழுது வந்து என்ன என்னை பார்த்து கும்பிடுறிய அப்படின்னு கேட்டேன். நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கினாங்க. அவ்வளவுதான். எனக்கு அந்த ஒரு பெரிய பாதிப்பு என்னால் ஜீரணிக்கவே முடியாத ஒரு.